சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும், அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆனை முகனை தொழுதால் நவக்கிரகங்களும் மகிழும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். சூரியன் முதலாய் ஒன்பது கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும். எங்கள் கற்பக தருவில் அவை வரும்போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். சூரிய பகவான் ஒளிமுகம் காண அங்கு கற்பக தருவின் நெற்றியில் மலரும். சூரிய பகவான் ஒளிமுகம் காண அங்கு கற்பக தருவின் நெற்றியில் மலரும்.
ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நாங்கள் ரெடி பண்ண ஒரு விஷயம். ஆனால் டைரெக்டாக வந்து உங்களுக்கு இன்விடேஷன் கொடுக்கலனா கூட எங்கள் மேலே உள்ள ஒரு மரியாதை, எங்கள் மேலே உள்ள ஒரு அன்புக்காக நம்மளுடைய கிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரி குடும்பத்தில் சார்ந்த அனைத்து நபர்களும் வந்தது எங்களுடைய யூனிக் அகாடமிக்கு மிகப்பெரிய பெருமை. ஸோ உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய அகாடமியில் இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் டான்ஸ் மாஸ்டர் வெங்கடேஷ் தம்பி, classical dance teacher, yoga teacher, kung fu master சார்பாக உங்கள் எல்லாரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். எப்பவுமே இதே அன்பு ஒத்துழைப்பு நமக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய யூனிக் அகாடமி சார்பாக உங்ககிட்ட கேட்டுக்கிறோம். ஸோ உங்களோட பிளஸிங்ஸ் என்றைக்குமே இந்த யூனிக் அகாடமிக்கு இருக்கணும். ஸோ அதுக்காக பூ தூவி அந்த வாழ்த்து தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றி. பிளேஸ் வேணும் நாங்கள் தேடிட்டு இருக்கும்போது இந்த பில்டிங்கோட ஓனர் சார் வந்து எங்களுக்கு இந்த பில்டிங்கை நீங்கள் கலைக்காக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நம்மளுடைய ஆயக்கலைகள் 64மே சேரணும், உங்களால் என்னென்ன கலைகள் கொடுக்க முடியுமோ அந்த கலைகளுக்கு இந்த பில்டிங்கை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு சார் எங்களை இன்வைட் பண்ணி அந்த நம்மளோட பில்டிங் எங்களுக்காக கொடுத்துருக்கார். ஸோ அவரோட வந்து குத்துவிளக்கு ஏற்றி எங்களோட யூனிக் அகாடமியை துவக்கி வைக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். கல்லூரி குடும்பம் ஏறக்குறைய ஒரு 17 ஆண்டுகளாக நம்ம தருமபுரியில் சிறப்பாக நடைபெற்று இருக்கு. அதனுடைய தாளாளர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் குத்துவிளக்கேற்றி யூனிக் அகாடமி. ஸோ எந்த சுச்சுவேஷன்லையுமே வந்து தயங்காத டெலிவரி பண்ணக்கூடிய ஒரு நல்ல உள்ளம். அடுத்ததாக உடன்பிறவா சகோதரர் உலகநாதன் சார் அவர்களை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்குமாறு. திரைப்பட நடிகர், பாடகர், பல்துறைக்கு சொந்தக்காரர் சவுந்தர் சகோதரர் அவர்களை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். ரெப்கோ பேங்க் மேனேஜர் திரு சதீஷ் சார் அவர்களை குத்துவிளக்கேற்றி விழாவை துவக்கி வைக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
புனிதா அகர்வால் கண் மருத்துவமனையில இரவு பகல் பாராமல் உழைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆத்மா சகோதரியை குத்துவிளக்கேற்றி விழாவை துவங்கி வைக்குமாறு அன்போடு அழைக்கிறேன். கிருஷ்ணா பாராமெடிக்கல் கலைக்கல்லூரியை சார்ந்த அனைத்து மாணவ மாணவிகளும் சேர்ந்து உங்களுடைய கரம், ஏன்னா ஒரு கை தட்டினா ஓசை வராது, பல கை கூப்பினாதான் ஓசை வரும். என்னன்றி கொண்டாலும் உய்வுண்டா உய்வில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த வெஸ்டர்ன் டான்ஸ் அப்படின்ற ஒரு நடன பயிற்சிக்கு காரணமான திரு வெங்கடேஷ் அவருடைய மனைவி புனிதா அவர்களை ஈன்றெடுத்த தாய் தந்தையர் இருவரையுமே குத்துவிளக்கேற்றி எங்களை ஆசீர்வதிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஆன்மீக சிந்தனையாளர். அடுத்ததாக புனிதா வெங்கடேஷோட மனைவி அவருடைய தாய் தந்தையர் இருவரும் இணைந்து குத்துவிளக்கேற்றி இந்த மக்கள் அனைவரையும் வாழ்த்துமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக வெங்கடேஷ் அவர்களுடைய சகோதரி அவருடைய கணவர் இருவரும் தம்பதி சமேதமாக வந்து, நீங்க கூப்பிட்டாலும் வருவார், மாமா வாங்க. அவருடைய தங்கச்சி, தங்கச்சியின் கணவர், உங்களோட தாய் நீங்களே சொல்லிடுமா? நீங்களே சொல்லுங்க. ஓகே, புனிதாவுடைய தாய் மாமா எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். சார், இது கடைசியில காது குத்து விழாவுக்கு கூப்பிடுற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, ஒரு குடும்பமே இங்க நிக்கிறத பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த குடும்ப ஒத்துமை என்னைக்குமே நிலைச்சிருக்கு எங்களுடைய வாழ்த்து.
சூரியன் முதலாய் 9 கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும். எங்கள் கற்பக தருவில் அவை வரும்போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். 9 கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில்.
சூரிய பகவான் ஒளிமுகம் காண அங்கு கற்பக தருவின் நெற்றியில் மலரும். சூரிய பகவான் ஒளிமுகம் காண அங்கு கற்பக தருவின் நெற்றியில் மலரும். இருளை விலக்கி உலகை எழுப்பும் ஞாயிறு அங்கே குடியிருப்பான். அவன் ஆனை முகத்தனின் அடியவர் மனத்தில் ஒளியாய் வந்து கொலுவிருப்பான். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். திங்கள் பகவான் திருமுகம் காண அங்கு கற்பக பெருமான் தொப்புள் குழியில். திங்கள் பகவான் திருமுகம் காண அங்கு கற்பக பெருமான் தொப்புள் குழியில். பார்க்கடல் பிறந்த சந்திர பகவான் கணபதி வயிற்றில் நிறைந்திருப்பான். எங்கள் கற்பகத்தானை கண்டவர் தமக்கு தீரா பிணிகளை தீர்த்து வைப்பான். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். அங்காரகனவன் தங்கும் இடமே. அவன் பொங்கும் முகத்தை காணுதல் வேண்டின் அங்காரகனவன் தங்கும் இடமே. அவன் பொங்கும் முகத்தை காணுதல் வேண்டின்
கிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரியின் தாளாளர் திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களை கௌரவிக்குமாறு எங்களுடைய UNIQUE ACADEMY சார்ந்த ஆசிரியர் அவர்கள் அனைவரையும் அழைக்கின்றோம்.
நெருப்பாயெரியும் செவ்வாய் பகவான் மழையாய் மாறி பொழிந்திடுவான். அவன் Pillaiyar பட்டி வணங்கிடும் மாந்தர் மனதுக்கு உறுதியை கொடுத்திடுவான்.
சார் வாங்க, மியூசிக் மாஸ்டர்.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் புத பகவானின் பதமலர் இரண்டும் எங்கள் வலம்புரி நாயகன் வலக்கையின் கீழே. புத பகவானின் பதமலர் இரண்டும் எங்கள் வலம்புரி நாயகன் வலக்கையின் கீழே. ஞான தேவியின் கணவன் புதனாம் ஞானம் நமக்கு கை கூடும். எங்கள் கற்பகத்தானின் வலக்கை காண வாக்கு வன்மையும் கை சேரும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் குருவின் தரிசனம் பெறுதல் வேண்டின் நம் கற்பக பெருமான் உச்சந்தலையில். குருவின் தரிசனம் பெறுதல் வேண்டின் நம் கற்பக பெருமான் உச்சந்தலையில். ஆலமர் செல்வன் அவனது பார்வை தடைகளை நீக்கி வளம் பெருக்கும். நம் கணபதி சிரத்தை காண்கிற மங்கையர் மாங்கல்ய பலமே திடமாகும்.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். சுக்கிரன் பார்வை படுதல் வேண்டின் எங்கள் இறைவன் கணபதி இடக்கையின் கீழே. சுக்கிரன் பார்வை படுதல் வேண்டின் எங்கள் இறைவன் கணபதி இடக்கையின் கீழே. புத்திர பாக்கியம் தருகிற பகவான் சுக்கிரன் அங்கே குடியிருப்பான். அவன் கற்பக கடவுளை கண்டவர் தமக்கு பொன் பொருள் அள்ளி கொடுத்திடுவான். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். அட்டமச்சனியின் நட்டங்கள் தவிர்க்க எங்கள் வலம்புரிநாதன் வலக்கை மேலே. அட்டமச்சனியின் நட்டங்கள் தவிர்க்க எங்கள் வலம்புரிநாதன் வலக்கை மேலே. வாழ்ந்திட வைப்பதும் தாழ்ந்திட வைப்பதும் சனி பகவானின் செயல் அல்லவா? அந்த கணபதி கரத்தை கண்டவர் தமக்கு சனியின் பார்வை நலமல்லவா? ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில்.